வணக்கம் மக்களே, இன்றைய ஆரோக்கிய பதிவில் வாழைப்பழம் நம்ம எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கும் அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற மேலும் ஆரோக்கியமான தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள நமது Nalam life சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் இது போன்ற ஆரோக்கிய நன்மைகள் தொடர்ந்து போஸ்ட் செய்யும் போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பழம் என்பது எளிமையான பழமாக தோன்றினாலும் அதற்குள் பல முக்கிய ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியுள்ளது. செரிமானத்தை எளிமையாக்கும் திறன் கொண்டதால் உணவை உடலுக்கு சுலபமாக மாற்றியமைக்கும் திறன் கொண்டது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க உதவும். இந்த வாழைப்பழம் உடனடி ஆற்றல் தரக்கூடியது என்பதால் உடல் பயிற்சி செய்பவர்களுக்கு இந்த வாழைப்பழம் சிறந்த தேர்வாக அமையும். மென்டல் ஹெல்த்தை மேம்படுத்த இயற்கையான அம்சங்கள் வாழைப்பழத்தில் இருப்பதால் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ளவும் இந்த வாழைப்பழம் உங்களுக்கு உதவுகிறது. இந்த இரத்த அழுத்தம் சமநிலையில் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுக்கவும் உதவி செய்கிறது. இதில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்திருப்பதால் உடலுக்கு தேவையான பல சத்துக்களை அளிக்கிறது மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக இதில் உள்ள கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் மலச்சிக்கலை போக்குகிறது. ஏனெனில் அதில் உள்ள நார்ச்சத்துக்கள் குடலின் இயல்பான இயக்கத்தை தூண்டுகிறது. உடல் எடை கட்டுப்படுத்துவதிலும் உதவுகிறது. ஏனெனில் இது வயிறு நிறைந்த உணர்வை அதிகரிக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி வாழைப்பழத்தை தினசரி உணவில் சேர்க்கப்பட்டால் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். நமது உடலின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமான அம்சங்களில் ஒன்று செரிமான ஆரோக்கியம். நம் உண்ணும் உணவு நமது உடலில் எவ்வாறு செரிமானமாகிறது என்பது நமது ஆரோக்கியத்தின் முதல் படியாகும். அந்த வேலையை வாழைப்பழம் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒன்றாகும். வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை தூண்டி உணவை மென்மையாக செரிக்க உதவுகிறது. குறிப்பாக வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல், வயிறு வீக்கம் மற்றும் குடல் அசௌகரியம் போன்றவற்றில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. மேலும் வாழைப்பழத்தில் உள்ள நீர் உடலின் ஈரப்பதத்தை பராமரித்து செரிமான செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சரியான நீர் அளவு இல்லாமல் இருந்தால் நார்ச்சத்து முழுமையாக வேலை செய்ய முடியாது. ஆனால் வாழைப்பழத்தில் நீரும் நார்ச்சத்தும் சேர்ந்து இந்த செயல்பாட்டை சிறப்பாக நடத்த உதவுகிறது. அதே நேரத்தில் வாழைப்பழத்தில் உள்ள புரோபயாட்டிக் குடல் சூழலை சீராக வைத்திருப்பதில் உதவுகிறது. இது நல்ல பாக்டீரியாவை ஊக்குவித்து செரிமானத்தை மேம்படுத்தும் சக்தியை அதிகரிக்கிறது. வாழைப்பழம் ஒரு இளமையான மற்றும் மென்மையான உணவு என்பதால் உடலில் எளிதாக அப்சர்வ் ஆகி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை உடனடியாக பெறக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது. குறிப்பாக காலை உணவில் அல்லது மதிய உணவுக்கு பிறகு சேர்ப்பது செரிமானத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இவ்வாறு வாழைப்பழம் தினசரி உணவில் சேர்க்கப்படும் போது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான சிக்கல்களை குறைத்து உடலின் சக்தி மற்றும் சுறுசுறுப்பை பராமரிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை உணவு என கூறலாம். அடுத்ததாக இதய ஆரோக்கியம். நம் உடலில் மிக முக்கிய உறுப்புகளில் ஒன்றுதான் இதயம். இது ஒவ்வொரு நிமிடமும் இரத்தத்தை உடல் முழுவதும் உள்ள உறுப்புகளுக்கு கொண்டு செல்லும் பணியை செய்து வருகிறது. இதனால் தான் இதய ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. வாழைப்பழம் இதற்கான ஒரு இயற்கை ஆதாரமாகும். இதில் பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தி இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும்போது இதயம் குறைந்த அழுத்தத்தில் செயல்படுகிறது. இதனால் இதய நோய் அபாயம் குறைகிறது. மேலும் வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மற்றும் இயற்கை சத்துக்கள் இரத்த சுரப்பிகளின் சீரான செயல்பாட்டுக்கு உதவுகிறது. இப்போது மிகவும் பரவலாக இருக்கக்கூடிய நோய்களில் ஒன்று உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு வாழைப்பழத்தை தினசரி உங்களது உணவில் சேர்ப்பது இந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய சிறந்த வழியாக இருக்கும். முக்கியமாக இது இயற்கையான பக்க விளைவு இல்லாத எளிய வழியாகும் என்பதால் இதய ஆரோக்கியத்தை பாதுகாத்து வாழ்வை நீட்டிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த காவலன் போல் உங்கள் இதயத்திற்கு பயனளிக்கும். அடுத்ததாக எலும்பு ஆரோக்கியம். எலும்புகள் நம் உடலின் கட்டமைப்புக்கும் இயக்கத்திற்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. நலமான எலும்புகள் இல்லை என்றால் உடல் பலவீனமாகி உடல் இயக்கத்தில் சிரமம் ஏற்படக்கூடும். ஆனால் இதற்கும் வாழைப்பழம் பலன் தரக்கூடிய ஒன்று. வாழைப்பழம் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் ஒரு இயற்கையான ஆதாரமாகும். இதிலுள்ள கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. கால்சியம் மட்டுமல்லாமல் இதிலுள்ள மக்னீசியம் போன்ற தாதுக்கள் எலும்புகளுக்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. வயதானதற்கு பிறகு வரக்கூடிய எலும்பு பலகீனத்தை சரி செய்ய தினசரி உணவில் வாழைப்பழத்தை சேர்ப்பது மிகவும் பயனளிக்கும். இது எளிமையான மற்றும் இயற்கையான பக்க விளைவுகள் இல்லாத எலும்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்று என்று கருதப்படுகிறது. நாம் வாழைப்பழம் தினசரி எடுத்துக்கொள்வது எலும்பு வலிமை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த துணையாக இருக்கும். அடுத்ததாக உடல் எடை மேலாண்மை. நமது உடல் எடை சரியாக இருந்தால் அதுவே உடலின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கிய அம்சமாகும். அதிகமாக உணவு எடுத்துக்கொண்டு குறைவான வேலையை செய்வது உடல் எடையை விரைவில் அதிகரிக்க செய்யும். இந்த உடல் எடையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு வாழைப்பழம் ஒரு இயற்கையான பலன்களை தரக்கூடியது. இதிலுள்ள நார்ச்சத்து மற்றும் இயற்கையான சர்க்கரை வயிறு நிறைந்த உணர்வை தருவதால் தேவையில்லாமல் அதிகம் சாப்பிடுவதை தடுக்க முடியும். அதிகமாக சாப்பிடுவது குறைந்துவிட்டால் நமது உடலுக்கு குறைவான கலோரிகளே செல்லும். ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நமது உடலுக்கு குறைவான கலோரிகளே கொடுத்தாலும் எனர்ஜி லெவலில் எந்த மாற்றமும் இருக்காது. வாழைப்பழம் மூலம் கிடைக்கக்கூடிய எனர்ஜி நாள் முழுக்க நம்மை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். நாம் குறைந்த கலோரிகள் எடுத்து சுறுசுறுப்பாக இருப்பதால் உடலில் உள்ள எக்ஸ்ட்ரா கலோரிகள் எரிக்கப்படுகிறது. இதன் மூலம் உடல் எடை குறைகிறது. எனவே உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் வாழைப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதன் மூலம் இயற்கையான எளிய மற்றும் பக்கவிளைவு இல்லாத வழியில் உடல் எடை மேலாண்மையை பாதுகாக்க உதவும். அடுத்ததாக தசை வளர்ச்சி. நமது உடலின் சக்தி மற்றும் இயக்கம் பெரும்பாலும் தசைகளின் ஆரோக்கியத்தை சார்ந்தே உள்ளது. வலுவான தசைகள் இல்லாமல் உடலின் இயக்கம் மற்றும் உடலின் செயல்பாடுகள் பாதிப்படையக்கூடும். வாழைப்பழம் தசைகள் வலுவாக இருக்க உதவும் ஒரு இயற்கையான உணவாகும். வாழைப்பழத்தில் உள்ள புரோட்டீன் தசை வளருவதற்கும் தசையின் சேதத்தை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் உதவுகிறது. அதாவது நீங்கள் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்கள் மசில்ஸில் ஏற்படும் சேதத்தை சரி செய்யக்கூடிய வேலையை இந்த வாழைப்பழத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீன் உங்களுக்கு செய்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மேக்னீசியம் தசை சுரப்பிகளை சீராக செயல்பட செய்து தசை தளர்ச்சி மற்றும் சுருங்கல் ஆகியவற்றை சமநிலையில் வைத்திருக்க உதவும். வாழைப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்தால் தசை வலிமை, இயக்கத்திறன் மற்றும் உடல் சக்தி மேம்படுத்த ஒரு எளிய இயற்கையான வழியாக விளங்குகிறது. இறுதியாக சோர்வு நீக்குதல். நாள்பட்ட வேலை, மன அழுத்தம், உடல் உழைப்பு ஆகியவற்றால் நம்மை அடிக்கடி சோர்வு சூழ்ந்து விடுகிறது. உடல் தளர்ந்து மனம் சோர்வடையும் அந்த நேரத்தில் உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க இயற்கையான உணவுகள் மிக அவசியம். வாழைப்பழம் இதற்கான சிறந்த தேர்வாகும். இதிலுள்ள இயற்கையான கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் குளுக்கோஸ் உடனடி ஆற்றலை வழங்கி உடல் சோர்வை விரைவாக குறைக்கிறது. மேலும் வாழைப்பழம் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் உடல் செல்களுக்கு புத்துணர்ச்சியை ஊட்டுகிறது. அதே நேரத்தில் வாழைப்பழத்தில் உள்ள மெக்னீசியம் சதைகளை களைப்பிலிருந்து பாதுகாத்து தளர்வை குறைக்கிறது. இது உடலை சாந்தமாகவும் மனம் தெளிவாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவது உடல் சோர்வையும் மன அழுத்தத்தையும் நீக்கி நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்பாகவும் வாழ்வதற்கான எளிய வழி என சொல்லலாம். வாழைப்பழத்தில் இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்திருக்கிறது. உங்களுக்கு தினமும் வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளும் ஹேபிட் இருக்கிறதா என்று கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆரோக்கியமான பதிவை தொடர்ந்து பெறுவதற்கு நமது Nalam life சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்து விடுங்கள். மீண்டும் அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.